குரு பெயர்ச்சி மூலமாக ரிஷப ராசிக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசியில சந்திரன் இருக்கு. சந்திரன் கிட்ட இப்போ குரு பகவான் வருவதால வெளிநாடு அல்லது வெளிதேசம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். பொருளாதார நஷ்டங்களை கொடுக்கும். குடும்பத்தாரோடு சில மன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். இடம் மாற்றங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அதே சமயத்துல குருவானவர் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை பார்வை செய்வதால் குழந்தைகள் மீது அன்பும் பாசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அங்க ஏற்கனவே ketu இருக்கிறார். அப்ப கேதுனாலே உங்களுக்கு வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ். அப்ப கோர்ட்டு கேஸ் போய் அந்த சொத்துக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதால கணவன் மனைவிக்கு இருந்து வந்த சின்ன சின்ன பூசல்கள், சண்டைகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே நீங்கி சுபமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். அதே போல ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்வதால் ஆன்மீக சுற்றுப்பயணங்கள், கோயில்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, திருப்பணியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இவை எல்லாமே கிடைக்கும். பெரியோர்களின் ஆசீர்வாதம், பெரியோர்களின் அனுக்கிரகம், கோயில் குடமுழுக்கு விழாக்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பும் ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல வீடு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டை வந்து இடிச்சு புதுசா கட்டக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அதே போல பூர்வீக சொத்துக்கள் இருந்தா கொஞ்சம் வம்பு வழக்குகள் ஏற்பட்டுதான் தீரும். இது தீர ஒரு சில பெரிய மனிதர்களை வச்சு ஒரு பஞ்சாயத்து பேசி அதன் மூலமாக தீர்த்து அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் கொடுக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.